அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, போன ஜென்மம் மறுஜென்மம் என்பது உண்மையா? உண்மையிலேயே அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்கா அப்படின்னு ஒரு நேயர் கேட்குறாங்க. மறுஜென்மம் இந்த ஜென்மம் அப்படிங்கிறது வந்துங்க இருக்கான்னு கேட்டிங்கன்னா உள்ளது. ஆனால் நாம் எப்படி அதை பார்க்குறோம் அப்படின்னா, போன ஜென்மம் இருந்தது, அதை முடிச்சுட்டு இப்போ இந்த ஜென்மத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம், இனிமே தான் அடுத்த ஜென்மம் வரும்னு பார்க்குறோம் இல்லையா? அதில் தான் திருத்தம் தேவை. மூன்று ஜென்மங்களும் முக்காலங்களும் ஏற்கனவே உள்ளது. இதை நான் உங்களுக்கு புரியும்படி சொல்கிறேன். நான் உங்களுக்கு ரொம்ப எளிமைப்படுத்தி. இப்போ பொதுவாக நம்மளோட ஆன்மீகத்தில் என்ன சொல்லி கொடுக்குறாங்க? போன ஜென்மத்தில் நான் இதுவாக வாழ்ந்தேன், அடுத்த ஜென்மத்தில் நான் இதுவாக வாழ போகிறேன், போன ஜென்மத்து கர்ம வினைகள். இப்போ நீங்கள் ஏடு பார்க்க போனீங்கன்னா கூட போன ஜென்மத்தில் நீ இதுவாக வாழ்ந்த. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு போன ஜென்மத்து ஞாபகம் வந்துச்சு, நான் போன ஜென்மத்தில் இவராக வாழ்ந்தேன். அப்போது நம்மளுடைய ஆன்மீகங்கள், ஆன்மீகம் வாயிலாக கற்றுத்தரப்படும் அனைத்து கதைகள், இது எல்லாமே என்னன்னு சொன்னால், இந்த போன ஜென்மம் அதுக்கு அது முடிஞ்சிருச்சு, இந்த ஜென்மம் இப்போ நடந்துகிட்ருக்குது, அடுத்த ஜென்மம் இனி வரப்போகுது அப்படிங்கிற கான்செப்டில் மட்டும்தான் உங்களுடைய எல்லா ஆன்மீகங்களும் இருக்கும். ஆனால் மூன்று ஜென்மங்களும் ஒரே கணத்தில் உள்ளன என்பதுதான் உண்மை. அதாவதுங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இது ஒரு டிவிடி, சரிங்களா? இந்த டிவிடியில் ஒரு மூணு படம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. டிவிடிக்குள்ளே மூணு படம் இருக்குது. முதல் படத்து பேர் போன ஜென்மம், ரெண்டாவது படத்து பேர் இந்த ஜென்மம், மூன்றாவது படத்து பேர் அடுத்த ஜென்மம். இப்போது மூணு படமும் டிவிடியில் இருக்குதானே? ஏற்கனவே அனைத்து அந்த படத்தில் இருக்கக்கூடிய எல்லா காட்சிகளும் இதில் இருக்குதானே? புதுசாக இங்கே எதுவுமே உருவாக்குறதில்ல, படைக்கிறதில்ல, மாறுறதில்ல, படம் அப்படியே இருக்குது இல்லையா? அதே மாதிரி இந்த ஒரு நம்மளோட சிருஷ்டியை வந்து நீங்கள் இந்த டிவிடி அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, சிருஷ்டியில் முக்காலங்களும் ஏற்கனவே உள்ளன. எப்படி இப்போ நீங்கள் ஒரு படம், மூணு படம் இருக்குன்னு சொல்கிறேன், போன போன ஜென்மம், இந்த ஜென்மம், அடுத்த ஜென்மம்னு. இந்த மூன்று படங்களும் எப்படி இருக்குது? இப்போ உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? இந்த படத்துக்குள்ளே பதிவானது வந்து உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? தெரியல. ஒரு டிவிடி மட்டும்தான் தெரியுது இல்லையா? அப்போது உள்ளுக்குள்ளே தான் படம் ஸ்டோர் ஆகிருக்கு, ஒரு உறைந்த நிலையில் இருக்கா? அது மாதிரி தான் சிருஷ்டியில் அனைத்தும் ஏற்கனவே படைக்கப்பட்டு விட்டது, அனைத்தும் ஒரு உறைந்த நிலையில் இருக்கிறது. அதில் எந்த விதமான மூமெண்ட், நகர்தல், எதுவுமே மாற்றம் எதுவுமே நிகழ்றதில்லை. It is just is, that's all. இப்போது நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று என்னென்னா, இப்போ இந்த டிவிடியில் படம் இருக்குது இல்லையா, மூணு படம் இருக்குது. இந்த மூணு படத்தை நீங்கள் வந்து ப படம் போட்டு பார்த்தீங்கன்னா, அதில் எல்லாம் வந்து ஹீரோ வந்து மலை மேலே ஏறுவார் ஒரு சீனில், அதுக்கப்புறம் வந்து கடலுக்குள்ளே குதிப்பார், அதுக்கப்புறம் ரோட்டில் ஓடுவார், ஹீரோயினோட டான்ஸ் ஆடுவார். இப்போ எல்லா காட்சிகளும் ஏற்கனவே இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் பார்க்குற அந்த உருவம், அதாவது அந்த உயரம், அதுக்கப்புறம் ஆழம், நீளம், அகலம், இது எல்லாமே இதுக்குள்ளேயே தான் இருக்குது இல்லையா? ஆனால் அந்த உயரத்தை உங்களால் பார்க்க முடியுதா? இல்லை. உங்களோட ஆழத்தை வந்து ஹீரோ வந்து கடலுக்குள்ளே முழுகிற மாதிரி ஒரு சீன் வருது இந்த படத்துலனா அதை பார்க்க முடியுதா? இல்லை. எல்லாமே என்னென்னு சொன்னால் உறைந்த நிலையில் உள்ளுக்குள்ளே எப்படின்னா ஒரு புகைப்படம் போல பதிவு செய்யப்பட்டு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது இல்லையா? அப்போது பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னால் முக்காலங்களும் ஏற்கனவே உள்ளன. முக்காலத்தில் நிகழ்ந்த அனைத்து நிகழ்வுகளும் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு விட்டன. அந்த பதிவு செய்யப்பட்ட பதிவுகள் அப்படிங்கிறது வந்து நகராமல் அப்படியே இருக்கின்றது. எங்கே இருக்கின்றது? கடந்த காலம் இங்கே இருக்கின்றது. அப்போ எதிர்காலம் அப்படின்ற ஒரு படம் தோ இங்கே தான் இருக்குது. நிகழ்காலம்ன்ற படம் இங்கேயே இருக்கின்றது. அப்போது சிருஷ்டிக்குள்ள அனைத்தும் இங்கேயே இருக்கின்றது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வருதா? ஏன்னா முக்காலங்களும் இங்கே இருக்குது, அதை ஆக்சஸ் பண்ணிக்கலாம் எப்போ வேணாலும். இப்போ நீங்கள் டிவிடி போட்டிங்கன்னா ரெண்டாவது படமும் மறுபடியும் பார்க்கலாம், மூணாவது படம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம், ஃபஸ்ட்டு படத்தை ஃபஸ்ட்டும் பார்க்கலாம், எப்படி வேணால் பார்க்கலாம் இல்லையா? எந்த காட்சி வேணுமோ அந்த காட்சியை பார்க்கலாம். ஆனால் எல்லாம் எங்கே இருக்குது? இங்கே இருக்கிறது. இந்த இங்கேன்றதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ அந்த படத்தில் பார்த்த காட்சிகள் அனைத்தும் இங்கே தான் இருக்குது. எல்லா படத்தில் கடைசி படத்தினோட கிளை கிளைமேக்ஸ் இங்கே இருக்கின்றது, முதல் படத்தினோட முதல் சீன் இங்கே இருக்கின்றது. அப்படிங்கும்போது பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்குற இடம், தூரம், இந்த அண்ட சராசரங்கள் அப்படிங்கிறத டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, மற்றும் அனைத்து நிகழ்வுகள், அனைத்து படைக்கப்பட்ட மனிதர்கள் எல்லாருமே வந்து இங்கே உள்ளது அப்படிங்கிற அந்த ஒரு புள்ளிக்குள்ளே அடக்கமாயிடுது. அப்போது பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னால் இந்த ஊர், அந்த ஊர், இந்த பால்வெளி, அந்த பால்வெளி அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாமே இங்கே அப்படின்ற ஒரு இடத்திற்குள்ளே இருக்கின்றது. அப்போது எல்லா பரிமாணங்களையும் உள்ளடக்கிய ஓர் புள்ளி, பரிமாணங்களற்ற புள்ளி இங்கே அப்படிங்கிறது தான் இறைவனுக்குரிய இடம். நல்லா புரியுதுங்களா? ஏன்னா சிருஷ்டியில் முக்காலங்களும் இருக்குது. முக்காலத்தில் நடந்த அந்த சினிமாவில் பார்க்கும்போது ஒவ்வொரு காட்சியாக தெரியுது இல்லையா? ஹீரோ வந்து ஃப்ளைட்டில் போகிறாரு, அங்கே போகிறாரு, இடம் தெரியுது, ஊர் தெரியுது, ஒரு சீன்லேருந்து இன்னொரு சீன் ஃபாரினுக்கு பாட்டு பாட்டுக்கு போகிறாரு, ஃபாரின் எங்கே இருக்குது, அவர் பிறந்த ஊர் எங்கே இருக்குது, எல்லாம் இதுக்குள்ளே தான் அடக்கமாக இருக்குது. அந்த அடக்கமானது எங்கே? ஒரு டிவிடிங்கிற இங்கேன்றதுக்குள்ளே அடக்கமாயிடுச்சா இல்லையா? அது மாதிரி தான் பிரபஞ்ச சிருஷ்டியை பொறுத்த வரைக்கும் இங்கே என்பது தான் அனைத்து பரிமாணங்களையும் உள்ளடக்கிய பரிமாணங்கள் அற்ற ஒரு புள்ளி. அதுதான் இறைவனுடைய இடம் இங்கேங்கிறது. இந்த சிருஷ்டி அப்படிங்கிறது வந்து ஒரு டிவிடியை வந்து ஒரு கம்ப்யூட்டரில் போட்டுக்குங்க, கம்ப்யூட்டருக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கம்ப்யூட்டர் கடவுள்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த படைப்பு எங்கே எங்கே இருக்குது? கம்ப்யூட்டருக்குள்ளே இருக்குது. டிவிடி எங்கே இருக்குது? கம்ப்யூட்டருக்குள்ளே இருக்குது. இது சிருஷ்டி. கடவுளை கம்ப்யூட்டர்னு நினச்சிங்கன்னா எங்கே இருக்குது? அப்போ சிருஷ்டி எங்கே இருக்குது? கடவுளுக்குள்ளே இருக்கின்றது. அப்போது கடவுளை பொறுத்த வரைக்கும் ஒரே இடம் இங்கே.
இந்த அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும் பார்க்க புரிஞ்சுக்கணுன்னா, இப்போது படம் போடுறீங்க இல்லையா, ரெண்டாவது நிமிஷத்தில் ஒரு காட்சி வந்திருக்கும், அஞ்சாவது நிமிஷத்தில் ஒரு காட்சி வந்திருக்கும், பத்தாவது நிமிஷத்தில் ஒரு காட்சி வந்திருக்கும். நீங்கள் மூணு படத்தையும் அப்படியே ஓட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணி நேரம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அனைத்து மணித்துளிகளும் நேரங்களும் எங்கே இருக்குது? இப்போதே இருக்கின்றது. இப்போதே அந்த ஒன்றாவது நிமிஷம் எங்கே இருக்குது? இப்போதே இருக்குது. அஞ்சாவது நிமிஷம் எங்கே இருக்குது? இப்போதே இருக்குது. நீங்கள் வந்து ஒன்றாவது நிமிஷத்தில் ஓட்டி தான் அஞ்சாவது நிமிஷம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களோட டிவிடியில் போட்டு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி அந்த ரெண்டாவது படத்துக்கு கூட ஸ்விட்ச் பண்ணலாம், மூணாவது படத்துக்கு கூட ஸ்விட்ச் பண்ணலாம். அப்போது அத்தனை நேரங்களும் கணங்களும் இப்போது அப்படின்ற ஒரு இடத்திற்குள்ளேயே அடக்கமாகி விடுகின்றது. அப்போது எல்லா கணங்களும் எல்லா நேரங்களும் சிருஷ்டியை பொறுத்த வரைக்கும் இப்போதுன்ற ஒரு புள்ளி நேரமற்ற அந்த ஒரு கணத்திற்குள் அடக்கமாகி விடுகின்றது. அப்படின்னா நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, எல்லா நிகழ்வுகளுமே அந்த ஒரு கணத்தில் தான் நிகழ்ந்துட்டு இருக்குது இப்போது அப்படின்றது. நீங்கள் நேரத்திற்குட்பட்டு பார்த்தீங்கன்னா தான் கன்ஃபியூஸ் ஆகிடும். ஆனால் படத்தில் இருக்கிற எல்லா காட்சிகளுமே இப்போதுன்ற ஒரு இடத்துக்குள்ளே தான் அடக்கம் இல்லையா? நீங்கள் இப்போதே வேணாலும் கிளைமேக்ஸ் பார்க்கலாம். ரெண்டாவது படத்தில் கிளைமேக்ஸ் இப்போ பார்க்க முடியாதா? இப்போ பார்க்கலாமே, அது இப்போதே இருக்குது. இதுக்கு மேலே ஒன்றும் புதுசாக உருவாக வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா? இப்போதே இருக்கின்றது. கடந்த காலம் டைனோசர் வாழ்ந்த காலம் இப்போதே இருக்கின்றது. நேற்று நான் வாழ்ந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன வருஷம், அது இப்போதே இருக்கின்றது. இப்போது என்பதுதான் இறைவனுடைய ஒரே கணம். அந்த கணத்தில் தான் இறைவர் தன்னை தான் என்று உணர்ந்தால் அனைத்து சிருஷ்டிகளையும் படைத்தார். அப்போ பிரபஞ்சத்தினுடைய இலக்கணம் என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, இங்கே இப்பொழுது, இங்கேன்ற ஓரிடம்தான் அனைத்து. இப்போ நீங்கள் பார்க்குற மெட்ராஸ் அப்படிங்கிறதும் கோபிச்செட்டிப்பாளையம் அப்படிங்கிறதும் கோயம்புத்தூர் அப்படிங்கிறதும் பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விதமான இங்கே, அவ்வளோதான். நீங்கள் பார்க்குற ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் சரி, இல்லை இயேசு வாழ்ந்த காலமும் சரி, இல்லை உலகம் அழிய போகிற கலிகாலம் சரி, எல்லாமே இப்போதுன்ற ஒரு க ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான இப்போது தான். அப்போ பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாழ்ந்துட்டு இருக்கிற பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது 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 தான். ஏன்னா அந்த ஒரு கணத்திற்குள் தான் அனைத்தும் நிகழ் நிகழ்கிறது. அந்த ஒரு கணத்திற்குள் அடக்கம். சரிங்களா? இப்போது இந்த ரெண்டு கான்செப்டிலிருந்து மறுஜென்மம் அப்படின்னு சொல்கிறீங்களே, மறுஜென்மம் என்பது என்ன? முக்காலங்களும் ஏற்கனவே இருக்குது. மறுஜென்மம் இருக்கான்னா இருக்குது. போன ஜென்மம்ன்றது உண்மையானா இருக்குது. ஆனால் நீங்கள் வாழ்ந்து முடிச்சுட்டு போன ஜென்மத்தை இந்த ஜென்மம் வாழணும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்கனாலும் போன ஜென்மமும் இப்போவும் இருக்கே, உறைந்த நிலையில் இருக்கின்றது. அடுத்த ஜென்மம் இப்போதே இருக்கின்றது. சிருஷ்டியில் எல்லாமே படைக்கப்பட்டுருச்சு, புதுசாக அதையும் படைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது நான் போன ஜென்மத்தில் நான் இதுவாக வாழ்ந்தேன், இப்போ இதை வாழ்ந்துட்டுருக்கிறேன். போன ஜென்மத்தில் இப்போ இருக்குன்னா அது யார் இப்போ வாழ்கிறா, அது யார் அப்படின்னு கேட்டால் அது நீங்கள் அல்ல.
இங்கே தான் வந்து நேரத்திற்கு உட்பட்ட நிஜமும் நேரத்திற்கு அப்பாற்பட்ட நிஜமும் கம்ப்ளீட்டாக மாறிடும். இந்த ஞானம் என்பது நம்மளுடைய ஆன்மீகத்தில் தெரிவிக்கப்படவில்லை என்பதுதான் என்னுடைய தெய்வங்கள் சுட்டி காட்டுறாங்க. இப்போது நான் உங்களுக்கு எளிமையாக அந்த நேரம் என்பது எப்படி உருவாகுதுன்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த இங்கே இப்போதுன்ற கான்செப்ட் புரிஞ்சிருச்சு இல்லையா? அந்த ஒரு கணத்திற்குள்ளேயே அனைத்தும் அடக்கமாகி விடுகின்றது. இங்கே அப்படின்ற ஒரு இடத்திற்குள்ளேயே அனைத்து பரிமாணங்களும் அடக்கமாகி விடுகின்றது. புரியுதுங்களா? இப்போது நம்ம ஒரு ஃபிலிம் ரோல் எடுத்துக்குவோம். தேட்டருக்கு போகிறோம் இல்லையா? இந்த நேரம் எப்படி உருவாகுது, இந்த பூமியில் கிடைக்கிற அனுபவத்திற்கும் உயர் பரிமாண தெய்வங்களுடைய அனுபவத்திற்கும் என்ன வித்தியாசம்? ஏன் அவங்க வந்து இந்த முற்பிறவிகள் முற்பிறவிகளை நான் செய்த பாவம் அப்படின்றது, நான் முற்பிறவிகளை இதுவாக வாழ்ந்தேன், எனக்கு போன ஜென்மத்தினுடைய நினைவுகள் வந்துருச்சுன்றது ஒரு மாயை, அந்த மாயைக்குள்ளே நீ இருக்கிறேங்கிறத அவங்க எப்படி ப்ரூவ் பண்ணுறாங்கன்னா, சொல்லி கொடுக்குறாங்கன்னா, இப்போ தியேட்டருக்கு போகிறீங்க, அதில் ஒரு ஃபிலிம் ரோல் வச்சுருக்கோம் இல்லையா? அதில் எல்லாமே பதிவு பண்ணப்பட்டிருக்கும் இல்லையா? ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் ஒவ்வொரு ஃப்ரேமாக அடிக்கடிக்கு அடிக்கடிக்கு வச்சுருப்பாங்க. அதில் எல்லா அந்த நீங்கள் அதை பார்க்கலாம், பதிவு பண்ண எல்லா காட்சிகளும் பதிவு பண்ணப்பட்டிருக்கும். அதாவது ஹீரோவோட உடலெல்லாம் பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்க, அந்த தேட்டர் ப்ரொஜெக்டர் ரூமில் வச்சு மெல்லமாக அதை வந்து ஓட்ட ஆரம்பிக்கிறீங்க. அப்படியே வச்சுருந்து லைட் அடிச்சிங்கன்னா அது ஒரு புகைப்படம் மூலம் தான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். இப்போ மெல்ல அந்த ரீலை சுற்ற ஆரம்பிக்கிறீங்க. அப்படியே மெல்ல சுற்ற ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஹீரோ அப்படியே இப்படி இப்படி மட்டும் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஃப்ரேம் வந்து வணக்கம்னு மெதுவாக சுற்ற ஆரம்பிக்கும். இதுவே ஒரு இருபத்தி நாலு ஃப்ரேம் பர் செகண்ட்ங்கிற வேகத்தில் சுற்றுனீங்கன்னா சினிமாவாக மாறிடும். இது எப்படி புகைப்படமாக தான் இருந்துச்சு, அந்த ஃபிலிம் ஸ்ட்ரிப்பில் வந்து எல்லாமே பதிவு பண்ணப்பட்டிருக்குது. அதில் எதில் எந்த அதில் அந்த ரோல் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் எதுலையுமே நகர்தல் கிடையாது, எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் சுற்றுற வேகம் ஒரு இருபத்தி நாலு ஃப்ரேம் பர் செகண்டுங்கிற வெ அந்த வேகத்தில் சுற்றும் போது அதில் அந்த ஃப்ரேமில் வந்து வெளிச்சம் படும்போது, ப்ரொஜெக்டர் லைட் படும்போது புகைப்படம் நகரும் திரைப்படமாக மாறிவிடுகின்றது இல்லையா? மோஷன் பிக்சராக மாறுது. Picture becomes a motion picture. அப்போ என்ன ஆகுது? ஒரு நகர்தல் அப்படிங்கிறது உருவாகுது. அதே மாதிரி தான் பிரபஞ்சத்தில் எதுவுமே நகர்வதில்லை. ஆனால் நம்மளுடைய ஆத்மாவானது வந்து சிருஷ்டியில் ஏற்கனவே படைக்கப்பட்ட, இப்போ நீங்கள் உங்களோட விதி நிர்ணயம் இருக்கு இல்லையா, அந்த விதி நிர்ணயம் அப்படிங்கிற அந்த பதிவு செய்யப்பட்ட பதிவுகளில் ஷிஃப்ட் ஆகும்போது ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் நமக்கு இந்த பூமி அப்படின்ற தோற்றம் உருவாகிருக்கு. அதாவது இருபத்தி நாலு ஃப்ரேம் பர் செகண்டில் சுற்றுது. நம்மளுடைய நிஜம் என்பது வந்து எப்படி கட்டமைக்கிறதுனா கோடான கோடான கோடிக்கணக்கான ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் அது ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்காக வந்து எல்லாமே ஃபோட்டோஸ் மாதிரி இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த உதாரணம் என்பது நீங்கள் புரிந்து கொள்ளக்காக நான் சொல்கிறேன். அது எப்படி இருக்குதுன்னா, பதிவு செய்யப்பட்ட பதிவுகள் ஒரு வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சியாக இருக்குது, ஒரு அலைவரிசையாக அதிர்வுகளாக இருக்கின்றது.
அந்த அதிர்வுகளில் நம்ம ஆத்மா ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கு. அது வந்து நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அது ஒரு ஃபோட்டோ வடிவில் நான் சொல்கிறேன். அப்போது கோடான கோடான கோடிக்கணக்கான ரியா ஏற்கனவே படைக்கப்பட்ட சிருஷ்டியில் படைக்கப்பட்ட அந்த ரியாலிட்டி ஃப்ரேம்ஸை வந்து நம்மளுடைய ஆத்ம சக்தி கடக்கும்போது ஒரு இருபத்தி நாலு ஃப்ரேம் பர் செகண்டுக்கே நீங்கள் வந்து தேட்டரில் அப்படியே ஒரு தேட்டரை வந்து லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா ஒரு மாய உலக உலகத்துக்குள்ளே போய் நீங்கள் இந்த தேட்டரில் வந்து கரைஞ்சிடுறீங்க. வில்லன் நடிக்கிறது ஒரு நடிப்புன்னு தெரியும், பட் இருந்தாலும் வில்லன் மேலே கோவப்படுறீங்க. ஹீரோ வந்து அவர் உண்மையை பேசவில்லை, நடிக்கிறாரு தெரிஞ்சாலும் அந்த நடிப்பில் மயங்குறீங்கும் போது கோடான கோடான கோடிக்கணக்கான ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் அந்த ஷிஃப்ட் ஆகும்போது இது கட்டமைக்கப்பட்ட ஒரு நிஜம் அப்படின்னு நமக்கு தெரியறதில்ல. இந்த இப்போ எப்படி வந்து நான் டிவிடியை வந்து கம்ப்யூட்டருக்குள்ளே போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, கம்ப்யூட்டர்ன்றது கடவுள் அப்படின்னு நினச்சிக்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி தான் எல்லா ஆத்மாக்குள்ளும் இந்த முக்காலங்கள் அப்படிங்கிற அந்த டிவிடிங்கிறது ஆக்சசபிளாக இருக்குது. அப்போது நம் ஆத்மாவிற்குள் நிகழும் கனவு இந்த பூமி வாழ்க்கைன்னு நான் சொல்லி கொடுக்குறேன் இல்லையா, இந்த பூமின்றது வந்து உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவுன்னு இப்போ புரியுதா உங்களுக்கு? அப்போது நம் கனவில் தான் இருக்கின்றோம், இது ஆத்மாவினோட கனவுன்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியாத காரணம் என்ன, அந்த ரேட் ஆஃப் ஷிஃப்டிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வேகமாக இருக்குது. கோடான கூட கோடிக்கணக்கான ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் பண்ணும்போது நமக்கு இந்த பூமி நிஜம் போல தெரியுது, மரங்கள் அசையுது, மிருகங்கள் ஓடி வருது, அதுக்குன்னு ஒரு பூ புவியீர்ப்பு விசை இருக்குது, அதுக்குன்னு சில விதிகள் இருக்குது, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்குது, நியூக்ளியர் ஃபோ எனர்ஜின்னு இருக்குது. இப்படி பல்வேறு நிஜங்கள் வந்து இப்போ நம்ம ஒரு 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 பொருளை தூக்கி பார்க்குறோம், அதுக்கு ஒரு எடை இருக்குது. இது எல்லாமே ரேட் ஆஃப் ஷிஃப்டிங் அதிகமாக இருக்கிறதுனுடைய விளைவுன்னு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சினிமா பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து குத்திட்டான் ஹீரோயினா, ஹீரோயின் அழுகிறா அப்படின்னு சொன்னால் நமக்கு அழுக வருது இல்லை, அதுவே நம்ம நிஜம்னு பார்க்குறோம். ஒரு இருபத்தி நாலு ஃப்ரேம் பர் செகண்ட் போடுற அந்த இதுக்கு. அப்போது இது இவ்வளோ ஃப்ரேம் பர் செகண்டில் ஷிஃப்ட் ஆகும்பொழுது நமக்கு அது எவ்வளோ பெரிய தாக்கத்தையும், இதுதான் உண்மைன்னு தெரியும், இதுதான் மாயை ஏற்படுத்தும் ஒரு தாக்கம். இப்போ நீங்கள் இதில் என்ன புரிஞ்சுக்கணும்னா, தியேட்டரில் ஸ்க்ரீனில் நடக்கிற ஒரு நிஜம் என்பது வேறு, தியேட்டர் ப்ரொஜெக்டரில் நடக்கிற நிஜம் என்பது வேறு. இப்போ வந்துங்க ஒரு ஃபிலிம் ரோல் எடுத்துக்கிறீங்க இல்லையா, அதில் வெளிச்சத்தை அடிக்கிறீங்க, இருபத்தி நாலு ஃப்ரேம் பர் செகண்டில் சுற்றுறீங்க, அது தியேட்டரில் படமாக தெரியுது. ஆனால் பதிவு செய்யப்பட்ட பதிவுகளில் நேரம்ன்றதில் ஒன்றுமே கிடையாது. சுற்றுற ஷிஃப்டிங்கில் வந்து உங்களுக்கு ஒரு எஃபெக்ட் கிடைக்கிது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு ஒரு நேரத்தை உருவாகுதா? படம் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு, ஒரு நிமிஷம் ஆச்சு, முதல் காட்சி, ரெண்டாவது காட்சி, மூணாவது காட்சின்னு நேரம் தெரியுதா? உங்கள் ப படத்தில் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது மலை மேலே ஏறுறாரு ஹீரோ, கடலில் குதிக்கிறாரு அப்படிங்கும்போது உயரம், நீளம், அகலம் அப்படின்ற மூன்று பரிமாணங்களும் நேரம்ன்ற நான்காவது பரிமாணம் உருவாகுதா? இது அனைத்துமே எங்கே ஆத்மாவிற்குள், அந்த சிருஷ்டிக்குள் தான் இருக்கின்றது. இப்போ இதில் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த பூர்வ ஜென்மம், அதாவது பூர்வ ஜென்மம் அடுத்த ஜென்மம் அப்படின்ற அந்த மாயை வந்து எங்கே ஸ்ப்ளிட் ஆகுது, வெவ்வேறு நிஜங்களாக காமிக்குது. என் சித்தர்களே பார்த்தீங்கன்னா எல்லா பாடல்களையும் பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்மத்தை பற்றி தான் பேசியிருப்பாங்க. நான் இதுவாக இருந்தேன், அடுத்த ஜென்மத்தில் அதுவாக பிறப்பேன், கல்லாக பிறந்து இதுவாக பிறந்து அதுவாக பிறந்து பூடாய் பிறந்து அது கடைசியில் வந்து பல் விருகமாகின்லாம் பாட்டு இருக்கு இல்லையா? இப்போ அந்த டிஃப்ரென்ஸ் எங்கேன்றதை நான் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ இருபத்தி நாலு ஃப்ரேம் பர் செகண்டில் நீங்கள் அந்த தேட்டரில் படம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரு செகண்டுக்கு இருபத்தி நாலு ஃப்ரேம்ஸை அந்த வெளிச்சம் கடந்து செல்கிறது இல்லையா? அப்போது கொஞ்சம் நிதானமாக ஸ்லோ பண்ணி பாருங்கள். புள்ளி ஜீரோ ஃபோர் செகண்டு, புள்ளி ஜீரோ நாலு செகண்டில் அந்த வெளிச்சமானது ஒரு ஃப்ரேமில் இருக்குது. அடுத்த புள்ளி ஜீரோ நாலு செகண்டில் இந்த ஃப்ரேம் நகர்ந்து அடுத்த ஃப்ரேம் வந்துடுது அந்த வெளிச்சத்துக்குள்ளே. அதுக்கு அடுத்த ஃப்ரேமில் வந்து அடுத்த புள்ளி நாலு ஜீரோ செகண்டில் அடுத்த ஃப்ரேம் வந்துடுது. இப்படி ஷிஃப்ட் ஆகிட்டு இருந்ததுன்னா மட்டும்தான் ஒரு செகண்டுக்கு இருபத்தி நாலு ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் அது நகருது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? இருபத்தி நாலு வந்து ஒன்றை வந்து இருபத்தி நாலாக வகுத்தீங்கன்னு சொன்னால் புள்ளி ஜீரோ நாலுங்கிற மாதிரி வரும். இப்போது நல்லா கவனித்து பாருங்கள், ஒரு செகண்ட் வீடியோவாக திரையில் தெரியுது. வணக்கம் அப்படின்னு சரத்குமார் சொல்கிறாரு, ஓ வணக்கம் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு ஒரு எஃபெக்ட் நம்ம க்ரியேட் பண்ணுறோம். ஆனால் இங்கே என்ன நடக்குது, புள்ளி ஜீரோ நாலு செகண்டுக்கு ஒருக்கா ஒரு ஃப்ரேமில் இருக்கக்கூடிய வெளிச்சம் அட் ஃப்ரேம் நகர்ந்தவுடன் இந்த வெளிச்சமானது புது ஃப்ரேமில் பட ஆரம்பிச்சிருது. பழைய ஃப்ரேமில் வெளிச்சம் கிடையாது. இந்த ஃப்ரேமில் மட்டும்தான் அந்த ஒரு குறிப்பிட்ட நொடியில் இருக்கின்றது. வேறு எந்த ஃப்ரேம்லேயும் அதனோட வெளிச்சம் கிடையாது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அடுத்த புள்ளி நாலு ஜீரோ ஃபோர் செகண்ட்ஸுக்கு வந்து என்னென்னா வேறு ஒரு ஃப்ரேம் வந்துடுது. இப்போ வெளிச்சம் அந்த புது ஃப்ரேமில் தான் இருக்குது. இதுக்கு முன்னால் சென்ற ரெண்டு ஃப்ரேம்லேயும்களில் இதுக்கு இதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த ஃப்ரேம்லேயும் வெளிச்சம் கிடையாது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அந்த சூட்சம ஞானம் என்ன அப்படின்னு சொன்னால், இதே மாதிரி கோடான கோடான கோடிக்கணக்கான ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்ம ஆத்ம வெளிச்சமானது வந்து ஒரு குறிப்பிட்ட மைக்ரோ செகண்டில் ஒரு ஃப்ரேமில் மட்டும்தான் அந்த வெளிச்சத்து இருக்குது. கொஞ்சம் நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா அடுத்த மைக்ரோ செகண்டில் வந்து அடுத்த ஃப்ரேமுக்கு நகர்ந்துருது. அந்த ஃப்ரேம் ரேட் எப்படின்னு சொன்னால் அது பிளாங்க் டைம்னு சொல்லலாம்னு வைங்களேன். இருக்கிறதுலே குறைவான நேரம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது சினிமாவில் பார்க்குறது வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு செகண்ட் அப்படிங்கிற ஃப்ரே இதில் வந்து நம்ம படம் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அந்த ஷிஃப்ட் ஆகிட்டு அந்த வேகத்தில் நம்ம ஆத்மா வந்து ஒரு ஜீரோ புள்ளி ஜீரோ நாலு செகண்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறதில்ல, ஜீரோ புள்ளி zero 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 ஜீரோன்னு அப்படி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு சைபர்களை போட்டிங்கன்னா அவ்வளோ மைக்ரோ செகண்டில் அந்த ஃப்ரேம் ரேட்டானது வந்து ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்குது. ஒவ்வொரு கணமும் நீங்கள் கோடான கோடான கோடிக்கணக்கான ஃப்ரேமில் செப்பரேட்டாக மாறிட்டே இருக்கிறீங்க. ஒன்றுக்கொன்று தொடர்பே கிடையாது. ஒரு ஃப்ரேம் வேறு, அதுக்கடுத்த ஃப்ரேம் வேறு, அதுக்கடுத்த ஃப்ரேம் வேறு. ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒவ்வொரு நிஜம், ஒவ்வொரு பேரலல் வேர்ல்டு அப்படின்னு சொல்கிறாங்க என்னோடய தெய்வங்கள். அப்படிங்கும்போது ஒரு நொடிக்கு நீங்கள் கோடான கோடான கோடிக்கணக்கான பேரலல் ரியாலிட்டி ஃப்ரேம்ஸை ஷிஃப்ட் ஆகிறதுங்கிறது வந்து கோடான கோடான கோடிக்கணக்கான பேரலல் வேர்ல்ட்ஸ், இணை உலகங்களையும் நீங்கள் கடந்து கொண்டு தான் இருக்கின்றீர்கள். நீங்கள் படம் பார்க்குறக்கு அந்த ஃபிலிம் ரோலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேமும் இன்னொரு ஃப்ரேமும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது வெவ்வேறு ஃப்ரேம்ஸ் தான். பார்க்குறக்கு ஒன்று மாதிரி இருக்கும், ஆனால் வித்தியாசம் உண்டு. அது மாதிரி கோடான கோடான கோடிக்கணக்கான ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் நீங்கள் ஷிஃப்ட் ஆகுறதுன்னு சொன்னாலும் உங்களுக்கு ஒரு செகண்டில் நமக்கு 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 நிஜம் பா பார்க்குறதுக்கு தெரிகிற மாதிரி இருந்தாலும், ஆனால் ஒரு ஒரு நொடியில் கோடான கோடான கோடிக்கணக்கான புது மனிதர்களாக மாறிக்கொண்டே இருக்கிறீர்கள். புது உடலில் உங்களுடைய ஆத்ம வெளிச்சம் ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது you are always changing, you are never the old person. அப்போது பத்து நிமிஷம் படம் பார்த்துட்டீங்க, தேட்டரில் பார்க்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் அப்படிங்கிற நேரம் உருவாயிருச்சு, இந்த காட்சிகள் உருவாயிருச்சு, எஃபெக்ட் கிடைக்கிது, நாம் மனுஷனாக நீங்கள் உணர்றீங்க. ஆனால் இங்கே என்ன ஆகுதுன்னு சொன்னால் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டுக்கும் வந்து புது புது மனிதனாக மாறிட்டே இருக்கீங்க. பூமி என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு ஒரு தொடர்ச்சி உருவாக்குது, கண்டினியூட்டி. அந்த தொடர்ச்சி உருவாக்குறதுனால தான் நான் ராஜா ரகுராமன், நான் நேற்று இங்கே போனேன், வேளச்சேரி போனேன். அந்த தொடர்ச்சி இல்லைன்னா உங்களுக்கு இங்கே பூமியில் அனுபவம் கிடையாது. ஆனால் அந்த தொடர்ச்சி உண்மையான்னு கேட்டிங்கன்னா மாயை. ஏன்னா ஒவ்வொரு நொடிக்கும் நீங்கள் புது புது மனிதராக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். மாறும்போது பழைய மனிதராக நீங்கள் இல்லவே இல்லை. அப்போது இதிலிருந்து நீங்கள் பாருங்கள், தொடர்ச்சி உங்களுக்கு எஃபெக்ட் கிடைக்கிது. பிரின்சிபல் என்ன? புது புது ஃப்ரேமில் அந்த வெளிச்சம் நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. அந்த வெளிச்சமானது வந்து ஒரே ஃப்ரேமில் விட்டு அடுத்த ஃப்ரேம் வரும்போது ரெண்டு ஃப்ரேம்லேயும் இந்த வெளிச்சம் கிடையாது. அப்படிங்கும்போது போன ஜென்மத்தில் வாழ்ந்தீர்கள்னு சொல்கிறீங்க இல்லையா? இல்லை, புது புது மனிதராக மாறிக்கொண்டீர்கள். போன ஜென்மத்தினோட தொடர்ச்சிங்கிறது பூமியிலிருந்து பார்க்கப்படும் போது கிடைக்கக்கூடிய effect, but that is not the principle. அப்போ பிரின்சிபல்ங்கிறது என்ன? புது புது மனிதராக மட்டும் மாறுறீங்க, ஆனால் கிடைக்கிற எஃபெக்ட் எப்படி மாறுதுன்னா நீங்கள் நேரத்திற்குட்பட்டவராகவும் தூரத்திற்குட்பட்டவராகவும் உங்களை அப்படி ஒரு ரியாலிட்டி உங்களுக்கு கொடுக்குது. இந்த ரியாலிட்டி வேணும்னு ஆத்மா விளம்புறதுனால தான் நீங்கள் இந்த பூமியில் மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ நீங்கள் யார்? உங்களுடைய ஆத்மாவனோட ப்ரொஜெக்ஷன் நான் சொல்லி கொடுக்குறேன் இல்லையா? ஆத்மா எங்கே இருக்குது? உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கா? இல்லை, உங்கள் ஆத்மா உடம்புக்குள் கிடையாது. நீங்கள் தான் உங்கள் ஆத்மாவிற்குள் உள்ளீர்கள்னு சொல்கிறத நான் புரிஞ்சுக்கிறீங்க. ஏன்னா நீங்கள் பார்க்குற நிஜம் என்பதே உங்கள் ஆத்ம வெளிச்சமானது வந்து கோடான கோடான கோடிக்கணக்கான சிருஷ்டியில் படைக்கப்பட்ட அந்த விதி நிர்ணயம்ன்ற ஃப்ரேம்ஸில் ஷிஃப்ட் ஆகிறதுனால கிடைக்கக்கூடிய எஃபெக்ட் தான். நீங்கள் பார்க்குற நிஜம் அத்தனையுமே உங்கள் இதுக்குள்ளே தான் இருக்குது, ஆத்மாவிற்குள் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போது அந்த கண்டினியூட்டின்னு பார்த்தீங்கன்னா நேரத்தை உங்களுக்கு கணக்கீடு வந்துடும். கண்டினியூட்டி இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் புது புது மனிதர் தான். அப்போது சில பேர் வந்து நான் போன ஜென்மத்தில் இதுவாக வாழ்ந்தேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா, நீங்கள் ஷிஃப்ட் ஆகும் பொழுதே ஷிஃப்ட் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை உண்டு, வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சி உண்டு. இந்த அலைவரிசைக்கு, ஏன்னா பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரே கணத்திற்குள் தான் முக்காலங்களும் இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் முக்காலத்தோடும் உங்களுடைய வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சி கனெக்ஷனில் இருக்குது. எப்படி கனெக்ஷன் இருக்குன்னு சொன்னால், எந்தெந்த ஆத்மாக்கள் உங்களோட ஒருங்கிணைவில் இருக்காங்களோ அவங்களோட நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிறீங்க.
இப்போ ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்குவன்சியில் நான் இருக்கிறேன். திடீர்னு எனக்கு நைட்டு வந்து ஒரு கனவு வருது, நான் தான் ராஜராஜ சோழனாக வாழ்ந்தேன் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை வந்து எனக்கு ஒரு ஃபீலிங் வருது, நான் தான் ராஜராஜ சோழன்னா, அந்த இப்போதுன்ற ஒரு கணத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ராஜராஜ சோழன் என்னும் அரசன் அரசனுக்கும் எனக்கும் ஒரு எனர்ஜி கனெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம். அதுதான் எனக்கு போன ஜென்ம நினைவுகளாக வருகின்றது. நினைவுன்றது ஒன்றுமே கிடையாது. It is simply an energy connection. அடுத்த ஜென்மத்தில் இருக்கும் ஆன்மாக்களோடும் நீங்கள் தொடர்பில் இருக்கின்றீர்கள். உங்களோட விதி நிர்ணயத்தையே சில ஆன்மாக்கள் கடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் மட்டுமே உங்களோட விதி நிர்ணயத்தை வாழல. அப்போ போன ஜென்மத்து நினைவுகள் அப்படிங்கிறது ஒரு மாயை. அடுத்த ஜென்மத்தில் வேற ஒருத்தராக பிறக்கிறோன்றதும் மாயை. ஏன்னா அந்த அடுத்த ஜென்மம் என்பதும் ஏற்கனவே இருக்குது. ஏன்னா எல்லா மனிதர்களும் எல்லா கணங்களும் எல்லா நேரங்களும் படைக்கப்பட்டு விட்டன. நீங்கள் இந்த வாழ்க்கை மட்டும்தான் வாழ்கிறீங்க. நேரத்திற்குட்பட்டீங்கன்னா பல வாழ்க்கை வாழ்வது போல் தெரியும். இல்லை, நீங்கள் இந்த வாழ்க்கை மட்டும்தான் வாழ்கிறீர்கள். ஏன்னா ஏற்கனவே அனைத்தும் படைக்கப்பட்டு விட்டது. நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, உங்கள் இந்த நீங்கள் பார்க்குற இந்த பூமின்றது வந்து உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழும் கனவுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு மனிதர்களும் வந்து உங்கள் ஆத்மாவின் பிரதியால் ஆனவர்கள் தான். அதாவது உங்களுடைய எனர்ஜியால் ஆனவர்கள் தான். அவங்களுக்கும் ஒன்று நிஜம் இருக்கலாம். அப்போ நீங்கள் நிஜத்தில் பார்க்குற என் கணவர் வந்து இறந்தார், பட்டாம்பூச்சியாக வருவார் அப்படின்லாம் சொல்கிறீங்களா, பட்டாம்பூச்சியாக வந்தாருன்னு. பட்டாம்பூச்சி நீங்கள் கணவரோடு வாழ்ந்துட்டு இருக்கும்போது இந்த பட்டாம்பூச்சின்ற நிஜமும் ஏற்கனவே இருக்குங்கும் போது அந்த பட்டாம்பூச்சி எப்படி உங்கள் கணவராக முடியும்? பட்டாம்பூச்சி வேறு, கணவர் வேறு. இப்போ இதில் என்ன புரிஞ்சுக்கணும்னா, உங்கள் நீங்கள் இருக்கீங்க நேரத்திற்கு உட்பட்டவர், உங்களுடைய ஆத்மாவும் நேரத்திற்கு சற்றே உட்பட்டது தான். அதுக்கு மேலே ஆத்மாவின் ஆத்மா உயர் ஆத்மான் இருக்கு, அதுதான் அனைத்துமாக இருக்கின்றது. அது எப்படின்னா, இப்போ ஒரு பூமியில் வந்து ஒரு அறுநூறு கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரெண்டு மூணு லட்சம் உயர் ஆத்மாக்கள் இருக்குன்னு அர்த்தம். இந்த ரெண்டு மூணு லட்சம் உயர் ஆத்மாக்கள்னால் ஒவ்வொரு ஒரு ஆத்மா உயர் ஆத்மாவும் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் இண்டிவிஜுவல் ஆத்மாக்களாக இருக்கும். அதுதான் நான் நான் இவனும் நான் தான் ரகு, நான் தான் ரகு, நான் தான் விஜயா, நான் தான் குமார், நான் தான் இவன் அப்படின்னு சொல்லும். உங்களுடைய ஆத்மா, நீங்கள் வந்து இந்த வாழ்க்கை மட்டும்தான் வாழ்கின்றீர்கள். ஆனால் உங்களுடைய நினைவுக்கு மேலே உங்களோட உயர் ஆத்மான்ற நினைவுக்கு நீங்கள் போகும்போது, இது ஃபார் எக்ஸாம்பிள், இது நான், அதுக்கப்புறம் அடுத்த ஜென்மம், அதுக்கடுத்து அடுத்த ஜென்மம், அதுக்கப்புறம் அடுத்த ஜென்மம், அதுக்கப்புறம் அடுத்த ஜென்மம்னு நேரத்தினுடைய எஃபெக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லையா? ஆனால் உயர் ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் அஞ்சும் ஏற்கனவே இருக்குது. இது ஒரு ஆத்மா, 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 இந்த அனைத்தும் ஐந்தும் அந்த உயர் ஆத்மாவினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன்ஸ் மாதிரி. அப்போது நீங்கள் வந்து மறுஜென்மத்தில் வந்து எனக்கு இன்னும் என் குழந்தையாக பிறக்கணும்னு சொல்கிறீங்க இல்லையா? நான் வந்து குழந்தையாக பிறக்கிறமான்னு அந்த உங்கள் ஆத்மா இறந்து போனவருடைய கனவுலே வந்து சொன்னாலும் கூட அவருக்கு அந்த ஞானம் உண்டு. நீங்கள் நேரத்திற்குட்பட்டவர், மாயைக்குட்பட்டவர்னு உங்களை அவர் குழப்ப மாட்டார். ஆனால் நான் வந்து பிறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா பிறக்கும் அந்த ஆத்மா என்பது ஏற்கனவே தயாராக தான் உள்ளது. அதுவும் அந்த ஒரு கணத்தில் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நேரத்தை விரித்து பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த எஃபெக்ட் வருது.
இப்போது நான் சொல்கிறத நல்லா தியானித்து பார்த்தீங்கன்னா தான் இந்த நான் போன ஜென்மத்தில் வாழ்ந்தேன், இந்த ஜென்மத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறேன், அடுத்த ஜென்மத்தில் வாழப்போகிறேன்ற மாயையிலிருந்து முக்காலங்களும் ஏற்கனவே உள்ளது, முக்காலங்களும் ஏற்கனவே படைக்கப்பட்டு விட்டது அப்படின்னா எல்லா உடல்களும் எல்லா காட்சிகளும் எல்லா நிகழ்வுகளும் எல்லா கணங்களும் ஏற்கனவே இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒன்று இன்னொன்றாக மாற இயலாது, ஒன்று இன்னொன்றாக பிறக்காது. பிறப்பு இறப்புங்கிறதெல்லாம் நீங்கள் ஷிஃப்ட் பண்ணுறதுனால வரக்கூடிய இஃபெக்ட். அப்புறம் ஏன் சித்தர்கள் இதை சொல்ல அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் அவர்கள் அதை போதிக்க வேண்டும், மக்கள் அதற்கு தயாராக இருக்கும்போது தான் அதை சொல்ல முடியும் அப்படின்றதா இருக்கலாம். நீங்கள் எந்த இஷ்ட தெய்வத்தை கேட்கின்றீர்களோ அந்த இஷ்ட தெய்வத்திடமே கேளுங்கள். நீங்கள் இந்த ரேட் ஆஃப் ஷிஃப்டிங் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, கோடான கோடான கோடிக்கணக்கான ரேட்டு இதில் ஷிஃப்ட் ஆகுது. மனிதர்களாகிய நாம் வந்து ஒரு நூறு ஃப்ரேம், ஒரு நூற்றம்பது ஃப்ரேம் அவ்வளோதான் நம்ம உணர்ந்துக்கவே முடியும். அப்போது கோடான கோடான கோடிக்கணக்கான ஃப்ரேம்ஸ்பில் வந்து நம்ம வந்து ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கிற ஆன்மா நம்ம மனிதர்களால் வந்து வெறும் நூறு ஃப்ரேம் தான் பண்ண முடியும்னா, நம்மளை விட உயர்ந்த இன்னொரு ஒரு ஃப்ரேம் ரேட்டை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு ஆன்மா இருக்குன்னா அதை நம்ம தெய்வம்னு கொண்டாடுறோம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அலைவரிசை இருக்குது, ஒவ்வொரு பரிணாமத்திற்கும். நம்ம பூமியில் நம்ம மனுஷனா நம்ம அறிவுக்கு வந்து இந்த நேரம் தூரம் அகலம்ன்ற பரிமாணத்திற்குள், நேரம் என்ற பரிமாணத்திற்குள் இருந்து பார்க்கும்போது இதை புரிஞ்சிருக்கிறதுக்காக தான் கட்டமைக்கப்பட்டது நம்மளோட மூளை. அப்போது போன ஜென்மத்து ஞாபகம் அப்படிங்கிறது புரியுதா? இப்போ இந்த போன ஜென்மத்து பாவமெல்லாம் சொல்கிறாங்களே அது என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அது உங்களுடைய ஆத்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவு, உங்களோட வாழ்க்கை. நீங்கள் பார்க்கும் அத்தனையும் உங்கள் ஆத்மாவின் பிரதிகள்ங்கும் போது நீங்கள் ஒரு நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் அந்த எனர்ஜிங்கிறது வந்து இருக்கும். நீங்கள் ஒரு ஃப்ரேம்லேருந்து இன்னொரு ஃப்ரேமுக்கு புதுசு புதுசாக மாறிக்கிறீங்க. நீங்கள் புது மனிதர் தான் ஒவ்வொரு கணமும். எனர்ஜி அப்படிங்கிறது வந்து அதற்குரிய அந்த வினை அப்படிங்கிறது வந்து பதிவாயிட்டு தான் இருக்கும், நீங்கள் செய்யும் நன்மை தீமைக்கு ஏற்ப. அப்போது ஒரு செயலை செய்கின்றீர்கள், விளைவு ஏற்படுகின்றது. அந்த விளைவை மறுபடியும் சமநிலைப்படுத்துவதற்காக நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்க இல்லையா? நீங்கள் இடிச்சிட்டிங்க, இடிச்சதுக்கப்புறம் ஒருத்தன் கீழே விழுந்துட்டான், அவனை தூக்கிட்டு ஆஸ்பத்திரி ஓட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சமநிலைப்பாட்டுக்கு கொண்டு வரும் சக்திக்கும் செயலுக்கு பேர் தான் வந்து கர்மான்னு பேர். கர்மா என்பது உங்களுடைய நண்பன், வழிகாட்டி. போன ஜென்மத்து கர்ம வினை நீங்கள் அதை அப்படி பார்க்க தேவையில்லை. ஒவ்வொரு மனுஷனும் புதுசாக தான் மாறிட்டு இருக்கீங்க, பழைய மனிதன் நீங்கள் கிடையாது. ஆனால் அதனுடைய எனர்ஜி எஃபெக்ட் மட்டும் உங்களுக்குள்ளே இருக்கும். புரியுதுங்களா? ஒரு கார் ஓட்டிகிட்டு போகிறீங்க நீங்கள், அந்த இடத்துல இல்லை, இடம் மாதிரி வந்துட்டீங்க, ஆனால் அந்த அதனோட தூசி கொட்டிக்குது இல்லையா, அந்த மாதிரி தான். அதனால் நான் சொல்கிறது நல்லா கிரகிச்சு பார்த்தீங்கன்னா தான் இந்த ஞானம் என்பதே உங்களுக்கு புலப்படும். ஏன்னா நீங்கள் மாயைக்குள்ளே இருக்கீங்க, நேரத்திற்குள்ளே இருக்கீங்க. நேரத்துக்குள்ளே இருந்து தான் நேரமற்றது எப்படிங்கிறத நீங்கள் ஷிப் புரி புரிஞ்சிக்க முடியும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை நான் விளக்கிட்டேன். சிருஷ்டியில் ஏற்கனவே எல்லாம் உள்ளது அப்படின்னா, எல்லாம் ஏற்கனவே படைக்கப்பட்டு விட்டதுன்னா புதுசாக எப்படி ஒன்று உருவாகும்? உருவாக்குறதுக்கு இங்கே இடமும் இல்லை, நேரமும் இல்லை, எல்லாம் இங்கே இப்பொழுதுன்றதுக்குள்ளேயே நடந்துட்டுருக்கு. எல்லாம் படைக்கப்பட்டு விட்டது.
இப்போது உங்களுக்கு ஒரு புரிதலுக்கு வர்றீங்களா நீங்கள்? இதை நீங்கள் வந்து நல்லா இன்டர்னலைஸ் பண்ணிங்கன்னா தான் இதை புரிஞ்சிக்க முடியும். இது ரொம்ப உயர் ஞானம், சரிங்களா? இது உங்களை குழப்பம், என்னால் புரிஞ்சிக்க முடியுது, உங்களுக்கு ஒரு குழப்பம். பட் நீங்கள் சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் there is only now. இப்போ மட்டும்தான், இப்போதுன்ற அந்த ஒரு கணத்தில் மட்டும்தான், வெவ்வேறு இப்போது இப்போது இப்போதுன்றதை மட்டும் தான் ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கோம். அந்த ஒரு கணத்துக்குள்ளே தான் நம்ம விளையாண்டுட்டே இருக்கிறோம். நாம் அந்த நேரத்தை வந்து ஒன்றின் பின் ஒன்றாக அடுக்கி அந்த ஒரு புள்ளியில் இருக்கக்கூடிய முக்காலத்தை வந்து நாம் விரித்து வச்சு ஒவ்வொன்றா ஷிஃப்ட் ஆகிறதுனால நமக்கு நேரம் தூரம்ன்றதெல்லாம் உருவாகிறதுனால கிடைக்கக்கூடிய எஃபெக்ட் தான் இந்த நேரம் என்பது ஒரு மாயை. Time is an illusion, சரிங்களா? There is no time. பிரபஞ்சம் நேரத்திற்குட்பட்டதல்ல. இந்த ஞானத்தோடு இப்போதைக்கு நான் வந்து விடைபெறுகிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கேளுங்க. உங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்விகளாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என்கிட்ட கேட்கலாம். அதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. ஆன்மீகத்திற்கு நான் பிரதிபலன் பாராமல் தான் உதவி செய்கின்றேன். உங்களை நீங்கள் வந்து தாராளமாக என்கிட்ட ஒரு வீடியோ காலில் நீங்கள் வரலாம், உங்களோட கேள்விகள் கேட்கலாம். அதை ரெக்கார்ட் பண்ணி நம்ம மக்களுக்கும் போடலாம். இல்லைன்னா எனக்கு ஃபேஸ் காமிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, நான் வந்து அதற்குரிய வீடியோவை நான் போடுறேன். இல்லை சார், எங்களை ஒரு அஞ்சு பேர் பத்து பேராக இருக்கிறோம், உங்கள்கிட்ட நாங்கள் ஆன்மீகம் கற்றுக்கொள்ள விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னால் உங்கள் இடத்துக்கே நான் வந்து என்னுடைய உபதேசங்களை எல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். அதற்கும் கட்டணம் எந்த பிரதிபலனும் நான் எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்வி, உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகளுக்கு சொல்யூஷன்ஸ் வேணும் அப்படின்னா அது கட்டாயம் கட்டணம் உண்டு. ஏன்னா ஆன்மீகத்திற்கு என்னுடைய சேவை என்பது இலவசம். பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் ஆலோசனைகள்னால் அது கட்டணத்துக்கு உட்பட்டது. நீங்கள் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும், சரிங்களா? இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மனமாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது, ஒரு பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கு, மாறிய மனிதனாக உள்ளேன்னா நீங்கள் இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ண விருப்பம் இருக்குது, என் உள்ளுணர்வு சொல்கிறதுனா நீங்கள் பண்ணலாம். இது மேலே இருக்கிறதா என்னுடைய ஜிபே நம்பர், அதுக்கு உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். நீங்கள் மாறிய மனிதனாக உங்கள் மாற்றத்திலிருந்து தாருங்கள், தானமாக தர தேவையில்லை, சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.